3 ஏக்கர் 88 சென்ட் இடங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். விலையை மெயினாக சொல்லிடுவோம். உங்கள் பட்ஜெட்டுக்கு ஓகேனா மேலே 3 நம்பர் கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர்ட்டே கொண்டு போய் விட்டுருவோம். ஒரு சூப்பர் இடம். எந்த ஒரு சொத்தையும் நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சா பேசுவோம், இல்லை வேறு இடம் பார்ப்போம். ஒரு சூப்பரான இடம் தான் இன்றைக்கும் கொண்டாந்துருக்கேன். நல்ல பாதை மேலே 30 அடி மங்கம்மா சாலை பாதை மேலே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பைபாஸ்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தான் இந்த இடம் அமைஞ்ச மாலு வந்து தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா மஞ்சநாயக்கம்பட்டி வில்லேஜ். இந்த இடம் வந்து மஞ்சநாயக்கம்பட்டி வில்லேஜ் மாலில் தான் இருக்குது. நம்ம தூத்துக்குடியிலேருந்து மதுரை வர பைபாஸில் மஞ்சநாயக்கம்பட்டி விளக்க தாண்டின உடனே இந்தியன் ஆயில் பெட்ரோல் பல்க் இருக்கும். அந்த பல்கை தாண்டினோடனே லெஃப்ட்டில் ஒரு பாதை கட் ஆகும். அங்கேருந்து கரெக்டாக இந்த பாதை வரதுக்கு, இந்த இடத்துக்கு வரதுக்கு ஒரே கிலோமீட்டர் தான். அந்த பாதை நேராக பைபாஸில் போய் ஜாயிண்ட் ஆயிரும். நீங்கள் நேரில் வரும்போது கிலோமீட்டரை செக் பண்ணியே வாங்குங்க. சூப்பர் இடம். வானம் பார்த்த பூமி தான். இடத்துல கிணறா போகிறா எதுவுமே கிடையாது. ஆனால் அந்த ஏரியா ஃபுல்லாக நல்ல விவசாயம் பார்க்காங்க. புரட்டாசி 3ஆம் சனிக்கு அப்புறம் நல்லா விவசாயம் நடக்கும். ஆனால் இந்த வருஷம் இன்னும் மழையை காணும். எல்லாம் வானத்தையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லா சம்சாரியும். ஏன்னா வானம் பார்த்த பூமியா. ஆனால் மழை பேஞ்சிட்டோம் சும்மா விதப்பெல்லாம் திருவிழா மாதிரி நடக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான மண். இந்த மண்ணுக்கு தென்னை, எலுமிச்சை, சப்போட்டா சூப்பராக வருங்க. நல்லா போர் போட்டிங்கன்னா 100 அடியிலே தண்ணி இருக்கும். நல்ல சொட்டு நீர் போட்டிங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸாக உருவாக்கலாம். கிளமேலுக்கு இடம் அமைஞ்சனால கோழி பண்ணையும் போடலாம். இடத்து மேலே எந்த லைனுமே போகல. நல்ல பாதை மேலே இடம் அமைஞ்சிருக்கு. பைபாஸ் நேர்பை தான், ஒரே கிலோமீட்டர் தான். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் வாங்கி போடுங்க. ரீசேல் நம்மளே கூட விற்று கொடுத்துருவோம். நேரடி ஓனர் தான், ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். அவங்கக்கிட்டே விலையை பேசுங்க. நம்ம பார்க்க வந்த சொத்து எதுனா இதுதாங்க. தெற்கு பக்க பொலி வந்து இந்த பொலி தான். இது தெற்கு பக்க பொலி. இதுக்கு இங்கிட்டு தான் இடமே அமைஞ்சிருக்கு. இதான் இடம். நல்லா உழவடிச்சு சும்மா ஜம்முன்னு வச்சுருக்காங்க. ஜூம் பண்ணி காட்டி அந்த கடைசி வேலி வரைக்கும் இடம் தான். நல்ல சொத்து. இந்த பக்கம் வடக்கு பக்கம் பொலி வந்து அந்த காஞ்ச வேலி இருக்கா, அதான் நல்ல இடங்க. நேரில் வாங்க, இந்த இடம் கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். இந்த ஃப்ரண்டேஜ் முகப்பு வந்து 200 அடி இருக்குது. அந்த வேலையை காமியா. இந்த முகப்பு நமக்கு ஒரு 200 அடி இருக்குது. சூப்பர் இடம். 3 ஏக்கர் 88 சென்ட் தான். இங்கே பாருங்க, மண்ணை பாருங்க, அப்படியே சும்மா கரு கரு கருன்னு இருக்கா. நல்ல தென்னையெல்லாம் அந்த மண்ணுக்கு வரும். நல்லா சொட்டு நீர் போட்டு காய்கறி ஈரி போடலாம். வீட்டுக்கு தேவையான வெண்டைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி போடலாம். திரும்ப ஒரு ஆட்டம் இடத்த காமிச்சிரியா, நல்லா பார்த்துக்கோங்க. லைன்லாம் உள்ளே எதுவுமே போகல. நல்ல சொத்து. 30 அடி மங்கம்மா சாலை பாதை மேலே இருக்குது. நல்ல இடம். நேரில் வந்தீங்க இந்த இடம் உங்களுக்கு தான் பிடிக்கும். இந்த ஃப்ரண்டேஜில் உள்ள வேலி வந்து பாதை மேலே தான் முளைச்சிருக்கு. அதை ஒரு டோசர் சேசி போச்சு தொடச்சாச்சுன்னா நமக்கு ஒரு சூப்பராக இருக்கும். பாதை மேலே தான் இது முளைச்சிருக்கு. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு புரியும். இந்த 3 ஏக்கர் 88 சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு வெறும் 8 லட்சம். ரேட்டு பேசலாம்.